ஒரு காலத்தில் தகவல் தொடர்பு என்பது இன்றைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டுமென்றால் நான்கு நாட்கள், ஒரு வாரம், ஒரு மாதம் கழித்து கூட தகவல் சென்றடைகின்ற காலங்கள் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு செய்தியை உலக அளவிலே பரப்ப வேண்டும் என்றால் கூட ஒரு நொடி பொழுது இருந்தால் போதும். அந்த ஒரு நொடி பொழுதிலே தகவல்களை துல்லியமாக பரப்புகின்ற தமிழகத்துடைய, ஏன் ஒன்றியத்துடைய அரசியல் கட்சிகளிலே தகவல் தொழில்நுட்ப அணி என்ற ஒரு அணி முதன்மையாக இந்த தகவல்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணி என்றால் அது மிகையாகாது. Telegram புக் பண்ணி பேசிய காலங்கள், தந்திகள் கொடுத்த காலங்கள், கடிதங்கள் கொடுத்த காலங்கள் என்று மாறி இன்றைக்கு முதல் முதலில் ஒரு பைசாவிலே செல்போனிலே தொடர்பு கொள்ளக்கூடிய காலங்களை கொண்டு வந்தது ஒன்றிய அரசிலே dravida munnetra kazhagam அங்கம் வகித்த போதுதான் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய அரசியல் சூழலில், இன்றைய அரசியல் பரப்பில் மிக முக்கியமான ஒரு சாதனம் என்பது தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய சாதனைத்தான். இதை மென்மேலும் மெருகேற்ற வேண்டும். இந்த தகவல் தொழில்நுட்ப சாதனத்தை பயன்படுத்துகின்றதற்கு என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் நம்முடைய அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களுக்கு, இன்றைய தினம் பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை நமக்கு. ஆகவே ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒவ்வொரு அமைப்பு உருவாக்கி எப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிளைக்கழக அலுவலகங்கள் இருக்கின்றதோ அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொண்டால் பாதிக்கும் மேற்பட்டவர்களுக்கு சென்னையிலே சட்டமன்ற அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த சட்டமன்ற அலுவலகங்களிலேயே ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுத்தால் கூட அன்றாடம் நம் மீது பரப்புகின்ற பொய் பிரச்சாரங்களை முறியடிக்கின்ற, அந்த பொய்முகங்களை கிழித்தெறிகின்ற அந்த பணிகளை அந்த சட்டமன்றத்திலேயே ஒரு இடத்தை ஒதுக்கி தந்தால் அவர்களுடைய பணி மேலும் சிறக்கும். என்றால் பொருளாதார ரீதியாக இந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் அவர்கள் குடும்பத்தையும் காக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அடுத்து அதிகப்படியான பொருளாதார ரீதியாக செலவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. அதை எங்களை போன்றவர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர் போன்றவர்கள் அவர்களுக்கு பங்களிப்பை தந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தோள் கொடுத்தால் திராவிட முன்னேற்ற கழக தொழில்நுட்ப அணியை அடிப்பதற்கு வேறு எந்த கட்சியிலும் எந்த அணியும் இருக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஐடி அணியை பலப்படுத்துவோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இருநூறு என்ற இலக்கை தாண்டி இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு நம்முடைய பயணத்தை தொடர்வோம் என்று கூறி அந்த பயணத்தின் வெற்றி வரலாற்றிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக தமிழகத்துடைய ஆட்சி கட்டிலை அலங்கரிப்பதற்கு உங்களுடைய அயராத பணி தேவை, தேவை, தேவை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.